அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தின் கடைசி பகுதி. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இன்றைக்கு நமது உலகத்திலே நிறைய சிறியவர்களும் உண்டு, பெரியவர்களும் உண்டு. ஆனால் எந்த சிறியவனையும் பெரியவனாய் மாற்றுவது கர்த்தருக்கு லேசான காரியம். வேதத்திலே ஒரு வசனம் உண்டு, சிறியவனை சின் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். அதே போல சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடு பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிறவர் நம்முடைய தேவன். நம்முடைய தகுதியை பார்த்து, நம்முடைய அறிவை பார்த்து, நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறவர் அல்ல. அவருடைய காருண்யம்தான் நம்மை உயர்த்தும், நம்மை பெரியவர்களாக மாற்றும். தாவீது ஆட்டு மந்தையில் கிடந்தான். அவனை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அவன் சகோதரர்களால் மறக்கப்பட்டவன் தான், தன்னுடைய தகப்பனால் பெற்றோரால் புறக்கணிக்கப்பட்டவன். ஆனாலும் கர்த்தர் அவனை உயர்த்தி ஏற்ற காலத்தில் அந்த நாட்டுக்கே ஒரு அரசனாய் முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் ராஜாவாக ஆண்டவர் உயர்த்தினார். இன்றைக்கும் அவருடைய கரம் குறுகி போகவில்லை. அதே போல அரண்மனை வாசலில் இருந்த மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தும் போது அவன் பெரியவனாய், அந்த அரண்மனையில் பெரியவனாய், ராஜாவுக்கு இரண்டாவதானவனாய் அந்த ஸ்தானத்தில் உயர்த்தப்பட்டான். மொர்தெகாயை உயர்த்தின தேவன் இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய பார்வையிலே ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கும்போது, சில காரியங்களை பார்க்கும்போது, என் வாழ்க்கை இவ்வளவுதான், என்னுடைய வாழ்க்கை இதோடு முடிஞ்சிரும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற ஒரு திட்டம் உண்டு. அவர் உங்களை பெரியவர்களாய் மாற்ற விரும்புகிறார். அதை நீங்க நம்ப வேண்டும். ஆமேன். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களால் பகைக்கப்பட்டு குழியிலே தூக்கி எறியப்பட்டு ஒரு அடிமை தரத்திற்கு விற்கப்பட்டு அவன் தவறாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையிலே தள்ளப்பட்டாலும் அவனோடு கூட கர்த்தர் இருந்து அவர் தம்முடைய தயையினாலே அவனை பார்வோனுக்கு இரண்டாவதானவனாய் எகிப்து தேசம் முழுவதுக்கும் ஒரு அதிபதியாய் அவனை கர்த்தர் மாற்றினார். ஆமேன். முழு எகிப்து தேசத்துக்கும் அதிகாரியாய் யோசேப்பு மாற்றப்பட்டான். அதே போல மோசே கர்த்தர் அழைக்கும் போது அவன் சொல்றான், நான் வந்து நான் எம்மாத்திரம், பார்வோனிடத்திற்கு போறதுக்கு நான் எம்மாத்திரம், நான் வாக்கு வல்லவன் அல்ல அப்படிலாம் சொன்னாலும் ஆண்டவர் அவனை அழைத்தது. அந்த அழைப்பு உண்மையுள்ளதா இருந்தபடினால் ஏற்ற காலம் வரும்போது அவனை கர்த்தர் எகிப்துக்கு கொண்டு போனார். பார்வோன் முன்பாக அவன் பெரியவனாய் மாறினான். பார்வோன் பயப்படுகிற அளவுக்கு மோசேயை கர்த்தர் உயர்த்தினார்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகரால் நீங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டிருக்கலாம். அநேகர் உங்களுடைய குடும்பங்களில் உள்ளவர்கள் உங்களை பகைத்திருக்கலாம். அது நிமித்தமாய் நீங்கள் இப்பொழுது மிகவும் வேதனையோடு, ஆண்டவரே நான் என்ன செய்வது, என்னுடைய வாழ்க்கையிலே எல்லாமே தவறாக நடக்கிறதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கலங்கினீர்களானால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாக்கும். ஆமேன். இதை நீங்க நம்புங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். உங்களை பெரியவர்களாக மாற்றுவார். கனம் பெற்றவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்களை பார்த்து யாரெல்லாம் அற்பமாய் எண்ணினார்களோ அவர்கள் உங்களை பார்த்து பயப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை பெரியவர்களாக உயர்த்தி வைப்பார். நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் நிறுத்தப்படுவீர்கள். உங்கள் தொழில் பெரிய அளவில் உயரும். உங்களுடைய வேலையிலே ஒரு பெரிய உயர்வு உண்டாகும். உங்கள் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய உயர்வை பெற்றுக்கொள்வார்கள். நம்புங்க, கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவர்களாக்கும். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய காருண்யத்தினால் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பெரியவர்களாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளையும் அவர்களுடைய குடும்பத்தையும் பெரிய அளவில் நீர் உயர்த்தி ஆசீர்வதிக்கப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். அவர்களுடைய எதிர்காலத்திலே உம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வாழ்ந்திருப்பதை உம்முடைய பிள்ளைகள் கண்டு சந்தோஷப்படும்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறதற்காக உம்மை துதிக்கிறோம். உம்முடைய காருண்யத்தினால் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பெரியதாய் மாறட்டும் அப்பா. ஆச்சரியப்படும்படியான காரியங்களை செய்யுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் சீக்கிரமாய் மாறி போகும். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you.